புதுக்கோட்டைன்னு அற்புதமான ஒரு பகுதி இருக்கிறது. அது ரொம்ப ஒரு விசித்திரமான பகுதி, பல சித்தர்கள் நடமாடிய இடம். அதுல சமீபத்தில் இருந்த ஒரு மகான், அவருக்கு பேரு புதுக்கோட்டை தட்சணாமூர்த்தி பிள்ளை, ஸ்ரீமான் தட்சணாமூர்த்தி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பாடுகிறது, அதற்கு பக்கவாத்தியம் வாசிக்க யாரும் ஒத்துக்கலை. ஆனா ஒருத்தர் ஒத்துக்கிட்டார், நான் வாசிக்கிறேன் அப்படின்னு. ஒரு சின்ன பையன் பாடுறதுக்கு ஒரு பெரிய மகான் வாசிக்கிறார். அவர் தான் தட்சணாமூர்த்தி பிள்ளை. அந்த பையன் பாடி முடிச்ச உடனே தட்சணாமூர்த்தி பிள்ளை சொன்னார், இவன் மிகப்பெரிய ஒரு கலைஞனாக வருவான்னு ஆசீர்வாதம் பண்ணார். ஒன்று. ரெண்டாவது, அதே பையன் வளர்ந்து நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா தட்சணாமூர்த்தி பிள்ளை ஒரு திருச்சியில் இருக்கும்போது தட்சணாமூர்த்தி பிள்ளையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அந்த பையனை கூட்டிட்டு வர்றார். ஒரு ஒரு பாட்டு பாடுன்னு தட்சிணாமூர்த்தி சுவாமி கேட்கிறார். இவரும் பாடுறார். பாடி அடுத்த நிமிஷம் அவர் இப்படி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக காலில் விழுகிறார். இப்படி காலில் எங்க நம்மளுடைய புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி சுவாமி காலில் விழுகிறார். விழுகும்போது இடுப்புல இருந்த அந்த சாவி கொத்து அப்படி கலண்டு கீழே விழுகுது. விழுந்த அடுத்த நிமிஷம் அப்படியே தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஒரு நிமிடம் பார்த்தார். பார்த்த அடுத்த நிமிஷம் ஒரு விஷயம் சொன்னார், கூடிய விரைவில் இவன் தங்கச்சாவி வைக்கிற அளவுக்கு வளருவான் அப்படின்னு. எப்படி தங்கச்சாவி வைக்கிற அளவுக்கு வளருவான் அப்படின்னு. பின்னாளிலே சென்னையிலே ஒரு அற்புதமான திரையரங்கு கட்டப்பட்டது. அதற்கு ஒருவரை அழைத்து வந்தார்கள். அந்த திரையரங்கை திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கத்துல சாவி செஞ்சு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. தங்க சாவியை அவர் வாங்குறாரு. வாங்கணுன்னே மனசுக்குள்ள புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை சுவாமிகளுடைய நினைப்பு வருது. திறந்துட்டு அவர்கிட்ட கொடுக்குறாங்க, அந்த தேட்டர்னுடைய ஓனர்கிட்ட கொடுக்குறாங்க. இல்லை, இது உங்களுக்காகத்தான் அப்படின்னு அந்த சாவியோட போய் புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளையிடம் ஆசீர்வாதம் வாங்கினார்கள். அவர் வேற யாரும் இல்லை, தமிழ் திரையுலகத்துல தங்கத்தட்டுல சாப்பிட்ட தியாகராஜ பாகவதர்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.